வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். உங்கள் ரத்தத்தில் கடந்த 3 மாத அளவாக இருக்கிற சுகரோட வேல்யூ தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு தான் நம்ம பண்ணக்கூடிய டெஸ்ட் HbA1c test. இந்த டெஸ்ட்டை தான் கிளைகேட்டட் ஹீமோகுளோபின் சொல்லுவோம். இது உங்களோட ஹீமோகுளோபினில் எவ்வளோ சுகர் ஸ்டக்காக இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். இதை ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், இது பண்ணுறதால பெனிஃபிட் உண்டா அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். HbA1cயோட வேல்யூஸ் வச்சு நம்ம ஈஸியாக டிடெக்ட் பண்ணிடலாம். இது வந்து லெஸ் தென் 5.7% இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சன் வந்து நான் டயபெட்டிக். 5.7லேருந்து 6.4% இருந்துச்சுன்னா அந்த person is a pre diabetic. More than 6.4 அப்படின்னா is a diabetic patient. அதுக்கப்புறம் வர வேல்யூஸை பொறுத்து அவர் வந்து கண்ட்ரோலில் இருக்காரா இல்லை கண்ட்ரோலில் இல்லையா அப்படின்றத டயக்னோஸ் பண்ணிடலாம். இது வந்து சில சில லேபுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். இதை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிக்கடி யூரின் போகிறது, அப்புறம் ரொம்ப பசி ஜாஸ்தி எடுக்குது, தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது, டயர்ட் ஜாஸ்தி ஆகுது, அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, எங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்க செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ப்ரீ டயபெட்டிக்கை ஈஸியாக டிடெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி டயட் பிளான் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை மட்டுமே வச்சு மருத்துவர் வந்து உங்களுக்கு மருந்து கொடுக்க போகிறதில்ல. அவருக்கு டவுட் வரும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ருக்டோசமைன் ஒரு டெஸ்ட் இருக்குது, அப்புறம் CGM continuous glucose monitoring test, so இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த HbA1c test வந்து டைப் 2 டயபெட்டிஸை மானிட்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை ஒரு நாளைக்கு நம்ம எப்போ வேணாலும் பார்க்கலாம். இதை ஃபாஸ்டிங்லேயோ இல்லை பிபின்னு சொல்லக்கூடிய ப்ரோஸ்பிராண்டியோ பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதை நம்ம ரெகுலராக செக் பண்ணுற பட்சத்தில், அதாவது டாக்டரோட அட்வைஸ் படி நம்ம எவ்ரி 3 months check பண்ணி பார்த்துக்கலாம், கண்ட்ரோலில் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்றைக்குமே பயப்படவே கூடாது. வருமுன் காப்பது ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக இந்த டெஸ்ட்டால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம முன்னாடியே நம்ம உடம்பை கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகளை மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.